The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். கரூர் துயர சம்பவம் தொடர்பா ஏதாவது சதித்திட்டம் இருக்கா? அந்த சதித்திட்டத்திற்கு மூல காரணமா விஜய் அவர்கள் இருக்கிறாரா, இல்ல செந்தில் பாலாஜி தான் இதுக்கு காரணமா? இந்த மாதிரியான பல முக்கியமான விஷயங்கள் சிபிஐ விசாரணையில துருவி துருவி கேட்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம 20 மணி நேரத்திற்கு மேலா தவெக நிர்வாகிகள்ட்டையும் தமிழ்நாடு அதிகாரிகள்ட்டையும் சிபிஐ அதிகாரிகள் நடத்தின விசாரணையுடைய முக்கியமான அம்சங்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்துல எல்லாரும் பாரதிய ஜனதா கட்சியை தான் உள்ள இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா ரொம்ப சர்ப்ரைசிங்கா காங்கிரஸுடைய கைகள் இந்த விவகாரத்துக்குள்ள உள்ள வந்திருக்கிறத என்னோட சோர்சஸ் கொடுக்கக்கூடிய தகவல்கள் மூலியமா உறுதிப்படுத்தியிருக்கிறேன். அதை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனல் அதை நடத்திட்டு இருக்கேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். கரூர் துயர சம்பவம் சம்பந்தமா டெல்லியில இருக்கக்கூடிய சிபிஐ ஹெட் குவார்டர்ஸ்ல தான் கடந்த 3 நாட்களா விரிவான விசாரணை அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு பார்க்க முடியும், இந்த பிரம்மாண்டமான கட்டடத்துல தான் அந்த விசாரணை அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு. முதல் நாள் விசாரணை அப்படின்றது நாங்க என்ன எதிர்பார்த்தோம், ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் இருக்கும்னு எதிர்பார்த்தோம். ஆனா 10 மணி நேரம் அப்படின்றது அந்த விசாரணை அப்படின்றது போயிருந்தது. இரண்டாவது நாள் சரி ஒரு நாள் ஃபுல்லா விசாரிச்சுட்டாங்க, அடுத்த நாள் என்ன மிஞ்சி போனா ஒரு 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 2 மணி நேரம் இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். ஆனா சர்ப்ரைசிங்கா 7-8 மணி நேரம் அப்படின்றது விசாரணை அப்படின்றது நடந்துச்சு. இன்னைக்கு மூணாவது நாள் விசாரணை சரியா காலைல 10:30 மணிக்கு எல்லாருமே ஆஜராயிட்டாங்க. நாங்க இன்னைக்கு நினைச்சோம், சரி நியூ இயர் வந்து எங்களுக்கு சிபிஐ ஹெட் குவார்டர்ஸ்ல தான் போக போகுது, கேக்கெல்லாம் வாங்கி இங்கேயே வச்சு வெட்டி இங்கேயே நியூ இயரை செலிப்ரேட் பண்ணிக்க வேண்டியதான் அப்படின்னு நாங்கள் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு பயங்கர சர்ப்ரைசிங்கா வெறும் 2 மணி நேரத்துல இந்த விசாரணை அப்படின்றது நிறைவடைஞ்சிருச்சு. சரியா 12:30 மணிக்கு முன்னாடியே தவெக நிர்வாகிகள்கிட்ட விசாரணை அப்படின்றது நடத்தி முடிக்கப்பட்டிருக்குது. இப்போ கிட்டத்தட்ட இதை கூட்டி கழிச்சு பார்த்தா ஒரு 20 மணி நேரம் அப்படின்றது அந்த விசாரணை அப்படின்றது வருது. இந்த 20 மணி நேரத்துல கிட்டத்தட்ட 80%, அதாவது ஒரு 14-15 மணி நேரம் அப்படின்றது எந்த விசாரணையும் யாருக்கிட்டையும் நடத்தப்படாம எல்லாருமே ரொம்ப அமைதியான முறையில தான் உட்கார வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இதை பத்தி நேத்தே நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இன்னும் இதை பத்தின டீட்டெயிலான விஷயங்கள் தெரியணும் அப்படின்னா நீங்க அந்த வீடியோவை போய் பாருங்க. நான் லிங்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, முதல் 2 நாள் இருந்த அந்த விசாரணைக்கும் கடைசி நாள் நடந்த விசாரணை அமைப்புக்கும் நிறைய நிறைய மாற்றம் அப்படின்றது ஏற்பட்டிருக்கு. கடைசி நாள் விசாரணையின் பொழுது கான்ஸ்பிரசி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சதித்திட்டம் சம்பந்தமான விஷயங்களை சிபிஐ அதிகாரிகள் விரிவான முறையில ஒரு விசாரணையை நடத்தியிருக்கிறாங்க. என்ன மாதிரியான சதித்திட்டம்? இந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்டதற்கு யாரேனும் ஒரு தனிநபரோ இல்லை ஒரு குழுவோ வேணும்னே இது நடக்கணும்னு எதிர்பார்த்தாங்களா? ஏன்னா இப்ப வரைக்கும் இந்த விவகாரத்தை சிபிஐ அதிகாரிகள் ஒரு ஆக்சிடென்டா தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல ஏதாவது குறைபாடுகள் ஏற்பட்டிருக்கா அப்படின்ற மாதிரியான விசாரணைகள் தான் நடத்தப்பட்டிருந்தது. ஆனா தமிழ்நாட்டில் இந்த விசாரணை நடந்த பொழுது அரசியல் கட்சிகளுடைய தலையீடுகள், அதிகாரிகள் ஒத்துழைப்பின்மை அப்படின்றது நிறைய இருந்திருக்கு. உதாரணத்துக்கு இப்போ அதிகாரிகளோ இவங்களோ வராங்க அப்படின்னா சிபிஐ அதிகாரிகள் விசாரிச்சுக்கிட்டு இருக்கிற போதே மூத்த அதிகாரிகள் என்ன சொல்லுவாங்க, எங்களுடைய மாவட்டத்தில் திடீர்னு இந்த ஒரு பிரச்சனை வந்துருச்சு, நாங்கள் உடனே போக வேண்டியது இருக்கு, எங்களுக்கு சீக்கிரமா முடிங்க, இல்லை ஃபோன் வந்துருச்சு நாங்கள் ஃபோன் பேசணும், இல்லை முக்கியமான ஒரு அஃபிஷியல் மீட்டிங் இருக்கு நாங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு அந்த விசாரணை முறையை எப்படியாவது தவிர்க்கணும் அப்படின்றதுக்கான சில விஷயங்களை அவங்க பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. நிர்வாகிகள் சார்பிலையும் எங்கள் கட்சிக்காரங்க நிறைய பேர் வந்துகிட்டே இருக்காங்க, எங்களுக்கு மற்ற வேலைகள் இருக்கு, நாங்கள் போகணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை தவெக நிர்வாகிகளும் சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. அதனாலதான் இந்த வெளியிலிருந்து வரக்கூடிய அழுத்தங்கள் அத்தனையுமே குறைக்கணும் அப்படின்றதுக்காக தான் டெல்லிக்கு இந்த விஷயத்தை மாத்திரணும் அப்படின்னு சிபிஐ அதிகாரிகள் முடிவெடுத்து இப்போ டெல்லியில இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கு. அப்போ ஏற்கனவே அவங்க தமிழ்நாட்டில் சில வாக்குமூலங்கள்லாம் கொடுத்திருப்பாங்கல்ல, அதை இங்க டெல்லியில வச்சு சரிபார்க்கக்கூடிய வேலைகள். மிக முக்கியமா விஜய் அவர்களுடைய தாமதம் அப்படின்றதுதான் இந்த ஒட்டுமொத்த இந்த 3 நாள் விசாரணையுடைய மைய புள்ளியா இருந்திருக்கு அப்படின்ற தகவல்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. என்ன மாதிரியான விஷயங்கள், விஜய் அவர்கள் இயல்பாவே தாமதமா வரக்கூடியவரா, அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு சரியான டைமுக்கு வரக்கூடியவரா, இல்லை ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு போறாருன்னா அவர் முன்ன பின்ன லேட்டா வருவாரா, இல்லை ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன், ஒரு பொது நிகழ்ச்சிகள், வீடு சம்பந்தமான விஷயங்கள், ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வர்றது, இந்த மாதிரி விஜய் அவர்கள் போகக்கூடிய கடந்த காலங்கள் அவர் போயிருக்கக்கூடிய இடங்களுக்கு அவர் எவ்வளவு தாமதமா வருவாரு, அது தாமதத்துக்கான காரணம் என்ன, அந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்றது விவாதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா மற்ற இடங்களுக்கெல்லாம் சரியான நேரத்துல போறாரு. இதுக்கு முன்னாடி அவர் நடத்தின பொதுக்கூட்டமாகட்டும், கட்சி கூட்டங்களாகட்டும், இல்ல மற்ற விஷயங்களுக்கெல்லாம் சரியான நேரத்துல போயிருக்கிறாரு. அதே நேரத்துல இந்த கரூர் சம்பவம் நடந்த பொழுது அவர் வேணும்ட்டே தாமதமா வந்தாரா, இல்ல அதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்ற மாதிரியான விசாரணைகள் அப்படின்றது போயிருக்கு. தவெக நிர்வாகிகள் ரொம்ப தெள்ள தெளிவா அதுக்கான பதிலா கொடுத்திருக்கிறது. அந்த மாதிரியான கான்ஸ்பிரசில எதுவுமே கிடையாது. இன்கேஸ் அவர் சரியான நேரத்துக்கு வரணும் தான் நினைச்சாரு, ஆனா நிறைய கூட்டம் வந்ததுனால தான் அவரால் அந்த சரியான நேரத்துக்கு வர முடியல அப்படின்ற விஷயத்தோட சொன்னதோடு மட்டும் இல்லாம சம்பந்தமான போட்டோகிராஃப்ஸ், ஆடியோகிராஃப்ஸ், அதே மாதிரி மற்ற இருக்கக்கூடிய வீடியோ ஆதாரங்கள் எல்லாத்தையுமே சமர்ப்பிச்சு அதுக்கான விஷயங்களையும் தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. இன்னொரு மிக முக்கியமான விஷயம், எக்காரணத்தை கொண்டும் விஜய் அவர்களுக்கு சம்மன் அனுப்பியோ அல்லது அவரிடம் விசாரணை நடத்துவதற்கான தேவையை சிபிஐ எக்காரணத்தை கொண்டும் உருவாக்கி கூட கூடாது அப்படின்றதுலையும் இவங்க ரொம்ப தெள்ள தெளிவாக இருந்திருக்கிறாங்க. இது வரைக்கும் அவங்க கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில போதுமான ஒரு திருப்திகரமான விஷயம் இல்லை அப்படின்னாலும் தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. ஏன்னா தவெக நிர்வாகிகள் என்ன ஒரு கட்டத்துக்கு வந்துட்டாங்கன்னா இதுக்கு மேலேயும் இந்த சிபிஐ விசாரணை டெல்லியில இருக்க வைக்கப்பட்டு நடத்தப்படுது அப்படின்னா இம்மீடியட்டா கோர்ட்டை நாடணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருந்தாங்க. அவங்க அவங்க தரப்பு வழக்கறிஞர்கள்ட்ட சிபிஐயுடைய அந்த சம்மனுக்கு எதிராக நம்ம வந்து சென்னை ஹைகோர்ட் போகலாமா இல்லை டெல்லி ஹைகோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணலாமா அப்படின்ற மாதிரியான டீட்டெயிலான ஒரு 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 கன்சல்டேஷன் அப்படின்றத பண்ணியிருக்கிறாங்க. காரணம் உங்களால் பார்க்க முடியும், நான் ஒரு மத்தியானம் ஒரு 12:30 1 மணிக்கு போல நிற்கிறேன். இத்தனை லேயர் ட்ரெஸ் போட்டும் கூட எனக்கு பயங்கரமாக குளிருது. அப்போ தமிழ்நாட்டிலேருந்து இந்த விசாரணைக்காக வந்திருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு கடுமையான உடல்நல பாதிப்பு அப்படின்றது உடனடியாகவே ஏற்பட்டிருக்கு. சிடிஆர் நிர்மல்குமார் அவர்களுக்கும் உடல்நலை சார்ந்த சில பிரச்சனைகளும் வந்திருக்கு. குறிப்பாக வந்திருக்கக்கூடிய அதிகாரிகள்ல கரூர் மாவட்ட ஆட்சியருக்கும் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது இந்த கிளைமேட்னாலையும் இந்த பொல்யூஷன்னாலையும் அவங்களுக்கு ஏற்புடையதாக இல்லை. அதனால முழுமையான முறையில இனி எங்களால் இருக்க முடியாது, எங்களுடைய ஹெல்த்தை நாங்கள் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரியான சில கம்ப்ளைண்ட்ஸ் அப்படின்றதையும் அதிகாரிகள்கிட்ட சொல்ல தொடங்கி இருக்கிறாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா கோர்ட்டுக்கு இவங்க ஒன்ஸ் போயிட்டாங்க அப்படின்னா அது மீண்டும் சிக்கலாயிரும். அப்புறம் கோர்ட் விசாரிக்கிற வரைக்கும் இந்த விஷயத்துல யாரையும் கொண்டு போகும் விசாரணைக்காக கொண்டு வர முடியாது. அதனால அதை தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக இப்போதைக்கு சரி போதும், இந்த 3 நாள் விசாரணை அப்படின்றது போதும், தேவைப்பட்டால் நாங்கள் மீண்டும் அழைக்கிறோம் அப்படின்றதையும் சிபிஐ அதிகாரிகள் இவங்க எல்லாருக்கிட்டையுமே தெள்ள தெளிவாக சொல்லி தான் இப்போ அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஸோ அவங்களை தொடர்ச்சியா விசாரணை நடத்துறதுக்கே ஒரு எதிர்வினை ஆற்றுறாங்க அப்படின்னா விஜய் அவர்களை இந்த விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரும் பட்சத்துல அதுக்கு நிச்சயமா நீதிமன்றத்தை பெரிய அளவுல நாடி அதுக்கான தடை உத்தரவை வாங்குவதற்கான அத்தனை வேலைகளையும் மிக தெள்ள தெளிவாக ஏற்பட்டிருக்கிறாங்க. ரொம்ப மூத்த வழக்கறிஞர்கள் பலர்கிட்டையும் இது சம்பந்தமான ஒரு கன்சல்டேஷன் அப்படின்றதையும் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. சரி, இது வழக்கு விசாரணை சம்பந்தமான விஷயம் எல்லாம் பார்த்துட்டோம். இனி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காங்கிரஸுடைய கை எந்த அளவுக்கு இதுல உள்ள இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க, சிபிஐக்கு வந்த உடனே பாரதிய ஜனதா கட்சி சிபிஐ வைத்து தமிழக வெற்றி கழகத்தை ஒரு அழுத்தம் கொடுக்க பார்ப்பாங்க அப்படின்னு. அது ஒரு வகையில் உண்மையா இருந்தாலும் கூட அது இப்போதைக்கு நடக்காது அப்படின்ற மாதிரியான இண்டிகேஷன்ஸ் தான் நமக்கு கிடைக்கப்படுது. ஏன்னா இப்போதைக்கு திமுகவுடைய வாக்குகளை பிரிக்க வேண்டும் அப்படின்ற மிக முக்கியமான வேலையை தவெக சரியா செய்வாங்க அப்படின்றதை பாஜக ரொம்பவும் தீவிரமா நம்புறாங்க அப்படின்றதுனால இப்போதைக்கு தவெக மீதான அந்த அழுத்தம் அப்படின்றது இப்போதைக்கு வராது. ஆனா ஃபியூச்சர்ல வர்றதுக்கான வாய்ப்பு, இந்த கேஸை வைத்தே வர்றதுக்கான வாய்ப்பு அப்படின்றது அதிகமா இருக்கு அப்படின்றத நம்மளும் பதிவு பண்ண வேண்டியதா இருக்கு. ஆனா பாரதிய ஜனதா கட்சியை விட இந்த விவகாரத்துல காங்கிரஸ் கட்சி ரொம்பவும் அதிக கவனம் செலுத்துறாங்க. குறிப்பா இவங்க வந்திருக்கிறாங்கல்ல, இப்ப தவெக நிர்வாகிகள் வந்திருக்காங்கல்ல, அவங்களை எப்படியாவது காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் சந்திச்சிடணும் அப்படின்ற மாதிரியான நிறைய முக்கியமான விஷயங்கள் அப்படின்றது போயிட்டு இருக்கு. எனக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சோர்ஸ் படி ராகுல் காந்தியுடைய அத்தனை வேலைகளையும் அவருடைய பயண திட்டங்களையும் எல்லாத்தையும் கண்காணிக்கக்கூடிய, அது எல்லாத்தையும் கவனிச்சுக்கக்கூடிய மிக நெருக்கமான ஒருத்தர், வட இந்தியா தென்னிந்தியாவை சேர்ந்த ஒருவர், தவெகவுடன் காங்கிரஸ் கட்சி கூட்டணி சேர்றதோ ராகுல் காந்தியை பேச வைக்கிறதுக்கான முயற்சிகளை மிக தீவிரமா இருக்கிறார் அப்படின்றது உறுதியாக சொல்லப்பட்டிருக்கு. அவர் யாரு, அவர் பேர் என்ன, எல்லாம் அப்படின்ற எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். ஆனா அதை இன்னும் நான் கன்ஃபர்மேஷன் பண்ண வேண்டியது இருக்கு. ஏன்னா மீடியா எத்திக்ஸ் படி அதை இன்னும் உறுதிப்படுத்தாம நம்ம வெளியே சொல்லக்கூடாது. பட் இப்போ வரைக்கும் என்னால ஓரளவுக்கு உறுதியா சொல்ல முடியும், ராகுல் காந்திக்கு மிக நெருக்கமா இருக்கக்கூடிய அந்த நபர் தவெகவுடன் மிக நெருங்கிய ஒரு வட்டத்துக்குள்ள இருக்கிறாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். அன்பார்ச்சுனேட்லி ஆர் ஃபார்ச்சுனேட்லி தவெக நிர்வாகிகள் டெல்லியில இருக்கக்கூடிய இந்த 3 நாளும் ராகுல் காந்தி அவர்கள் டெல்லியில இல்லை. ஏன்னா பிரியங்கா காந்தியுடைய மகனுடைய நிச்சயதார்த்தம் ரத்தம்போகுல நடக்குதுன்றதுனால ஒரு தாய்மாமன் முறையில அவரு அங்க போய் 3 நாட்கள் அங்கிருந்தே எல்லா வேலைகளையும் பார்க்கிறாரு. ஸோ தவெக நிர்வாகிகள் இல்லாட்டி ராகுல் காந்தி இல்லை ராகுல் காந்திக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய சகாக்கள் சந்திப்பு அப்படின்றது இந்த ஒரு காரணத்தினால நடக்காம போயிருச்சு. ஆனா அதுக்காக சும்மா இல்லை. ஏன்னா டெல்லியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் இரண்டு பிரிவா பிரிஞ்சு கிடக்குறாங்க. அதாவது தவெக கூட கூட்டணி போகணும், இல்ல திமுக கூடயே தான் கூட்டணி தொடரணும் அப்படின்றதுல இருவேறு கருத்துக்கள் அப்படின்றது இருக்கு. ஸோ மல்லிகார்ஜுன கார்கே, காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவை பொறுத்த வரைக்கும் திமுகவுடன் தான் நாம் கூட்டணி இருக்கணும் அப்படின்ற மிக தெள்ள தெளிவான ஒரு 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 இலக்கோட ஒரு கொள்கையோட அவர் இருக்கிறாரு. அதனால ராகுல் காந்தி கிட்ட இந்த விஷயத்தை எடுத்துட்டு போய் மல்லிகார்ஜுன கார்கே ராகுல் காந்தி இருவரையும் இது சம்பந்தமா பேச வைக்கணும் அப்படின்ற ஒரு அடிப்படையான விஷயங்கள் அப்படின்றது போய்கிட்டு இருக்கு. ராகுல் காந்தி ரத்தம்போகிலிருந்து டெல்லி திரும்பினதுக்கு அப்புறமா ஒருவேளை அடுத்த 2 நாளோ 3 நாட்கள்லையோ மல்லிகார்ஜுன கார்கேவை சந்திக்கிறார் அப்படின்னா எழுதி வச்சுக்கோங்க, 100% அது தமிழ்நாடு அரசியல் சம்பந்தமாகவும் திமுகவுடன் கூட்டணியை தொடருவதா அல்லது தவெகவுடன் பேச்சுவார்த்தையை ஆரம்ப கட்டமாக தொடங்கலாமா அப்படின்னு சம்பந்தமா ராகுல் காந்தி மல்லிகார்ஜுன கார்கே இருவரும் விவாதிக்க போறாங்க அப்படின்ற மாதிரியான சோர்சஸ் நமக்கு ரொம்ப கன்ஃபார்மாவே சொல்றாங்க. ஸோ அந்த அந்த சந்திப்பு எப்போ நடக்க போகுது அப்படின்றது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டா இருக்குது. அது எப்போ நடக்க போகுது அப்படின்றத நானும் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன். அது ஒருவேளை கன்ஃபார்ம் ஆச்சுன்னா இம்மீடியட்டாக இந்த ரெண்டு தலைவர்களையும் நான் பக்கத்துலேருந்து ட்ராக் பண்ண ஆரம்பிச்சிருவேன். அப்படி ட்ராக் பண்ணி வரக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸை உங்களுக்கு ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான தகவல்களாக நம்மளோட சேனல்லையே தொடர்ந்து கொடுக்கறதுக்கும் தயாராக இருக்கிறேன். இப்போது சிபிஐ விசாரணை, அதில் பாஜகவுடைய ஒரு பங்களிப்பு இருக்கும்னு எதிர்பார்த்திருந்த நிலையில அந்த இடத்த ரிப்ளேஸ் பண்ணியிருக்காங்க காங்கிரஸ். இப்போ இந்த மூன்று விஷயங்களையும் நீங்க எப்படி பாக்குறீங்க? தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் இந்த ஒரு ஒரு கலப்பு கூட்டணி இல்லாத ஒரு மாற்றம் அப்படின்றது எப்படியான விஷயங்களா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுது? உங்களுக்கு தோணக்கூடிய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனல் அதை நடத்திட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.